வணக்கம். வாழ்க்கைங்கிறது ஒரு அழகான புத்தகம். அதை முழுசாக பொறுமையாக பக்கம் விடாமல் ரசித்து ருசித்து படிக்கிறதுக்கு நம்ம மிஸ் பண்ணிடுறோம். டிவியில் கூட நம்ம 2 நிமிஷத்தில் 10 சேனலை மாற்றி தான் பழக்கப்பட்டவங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறோம், வாழ்க்கைங்கிற புத்தகத்தையும் ஒரு பக்கம் விடாமல் புரட்டுறதில்ல, வேகமாக ரொம்ப வேகமாக புரட்டிக்கிட்டே போகிறோம். அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒரு ஒரு வரியிலையும் ஏன் ஒவ்வொரு வார்த்தையிலையும் எவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத மறந்துடுறோம். ஸோ எங்கே தான் இவ்வளோ வேகமாக நம்ம போயிட்டுருக்கோம்? வாழ்க்கையை நமக்கு கடவுள் அழகாக படைச்சு கொடுத்துருக்கான். நாம் இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ கற்றுக்கணும். பொறுமையாக சுற்றி இருக்கிற செடிகளை, கொடிகளை, மரங்களை, இயற்கையை இதெல்லாம் பார்த்து ரசிக்கணும். நாம் வேகமாக ஓடுறோம் ஓடுறோன்ற பேரில் வாழ்க்கையை மிஸ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் இந்த வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை கூட எத்தனை பேர் பார்த்துருப்போம். நாம தினமும் அதை ஒரு அண்ணாந்து பார்த்து அதை ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சு இந்த நிலவை பார்த்து அதில் ஒரு சின்ன சந்தோஷம், இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். காரணம் பணம், வாழ்க்கை, பதவி. 10 தெருவில் வீடு இருக்கும், வாடகைக்கு விட்டுருப்போம் கட்டி. ஆனால் நம்ம 10க்கு 10 ரூமில் நிம்மதியே இல்லாமல் ரொம்ப புரண்டு புரண்டு படுத்து தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். காரணம் பகலெல்லாம் அலையிறோம் பணத்துக்காக, பதவிக்காக, அடுத்தவங்ககிட்ட வம்பிழுக்கிறதுக்காக, இப்படி நிறைய விஷயங்களுக்காக நேரத்தை செலவழிச்சுட்டு நமக்கான வாழ்க்கையை வாழறதுக்கான நேரத்தை ரொம்ப சுருக்கிடுறோம். குடும்பத்தோட ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பேசி பாருங்கள், அதனுடைய வேல்யூ ரொம்ப தெரியும். ஏன்னா நம்ம சொத்து சேர்க்கறது எவ்வளோ வேணால் சேர்த்துடலாம், குடும்பத்தில் நம்ம அன்பை ஷேர் பண்ணிட்டு பகிர்ந்துக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தோம்னா அதனோட வேல்யூ ரொம்ப பல கோடி. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையை ரசித்து வாழறதுக்கு பழகிறது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. வாழ்க்கைங்கிறது அழகான பூ, வாசமுள்ள பூ. அது கசங்கிடாமல் ரொம்ப லாவகமாக அழகாக வாழ கற்றுக்கிறோம். பூவை கசக்கி போடுறதா, புழுதிகளை போடுறதா, பூஜைக்கு போடுறதா அப்படின்னு நாம தான் முடிவு பண்ணணும். ஏன்னா எல்லாருக்குமே கடவுள் ஒரே நேரத்தில் பூச்செண்டை கொடுக்குறாரு. அதில் பலவிதமான வண்ண பூக்கள் இருக்குது. அதை பூஜைக்கு பயன்படுத்துகிறோமா அல்லது புழுதியில் தூக்கி போடுறோமா அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய மனநிலையை பொறுத்து தான். எத்தனை கோடி நட்சத்திரங்கள் ஜொலிச்சாலும் அதை நம்ம பார்க்க மறுத்துட்டு இருட்டில் கவுந்து படுத்து தூங்கிட்டு இருக்கோம். ஆனால் வாழ்க்கைனா என்னன்னு கொஞ்சம் கதவை திறந்து ஜன்னலை திறந்து வெளியே பார்க்கணும். குருவிக்கு அதோட கூடு மட்டுமே ரொம்ப சந்தோஷத்தை தருது. அதோட ஜோடியோடு சேர்ந்து எந்த மழை அடித்தாலும், காற்றடிச்சாலும், புயல் அடித்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் எனக்கு இந்த ஒரு கூடு போதுமானது அப்படிங்கிற மன நிறைவோடு வாழ்றது தான். ஆனால் நாம் எத்தனை வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு என்ன பண்ணாலும் ஒரு மனசுக்கு திருப்தியே கிடையாது. ஏன்? ஆசை ஆசை இருக்கலாம், தப்பு இல்லை. பட் பேராசை, அளவுக்கு அதிகமான பேராசை நம்மளை வந்து சோகத்தில் மூழ்கடிச்சிடும். ஏன்னா ஒவ்வொரு நாளையும் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை மிஸ் பண்ணாமல் வாழறதுக்கு பழகிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். நம்மளோட வயோதிக காலத்தில் எது நமக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னா, நாம் இப்போ வாழற நிகழ்கால வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்கோ, சந்தோஷமான விஷயங்கள் இருக்கோ, அதுதான் நம்முடைய வாழ்நாளில் கடைசி காலத்தில் அசை போட்டு பார்த்து சந்தோஷம் அடைஞ்சு நினச்சி கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும், ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.